ஐஸ்வர்யா மோகன் நேயர்கள் எல்லாத்துக்குமே ஹாப்பி நியூ இயருங்க. இந்த வருஷம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறப்பான வருஷமா வந்திருக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து கோலாகலமா வந்துருந்துச்சுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நமக்கு ஓவரால் சேனல் வியூஸ் வந்து எவ்வளவு வந்துச்சுன்னா இருபது கோடி தான் வந்து வந்துச்சு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாற்பது கோடி அப்படியே வந்து டபுளா இருக்குங்க. இதுக்கு காரணம் வந்து யாரு? நீங்க தான். தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட்டை வந்து கொடுத்தனாலதான் இந்த அளவுக்கு நம்மளால வந்து வியூஸை வந்து ஜெனரேட் பண்ண முடிஞ்சுச்சு. இது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஒட்டுமொத்த ஃபாலோவர்ஸ் ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்தையுமே வந்து சேர்ந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்து இருக்காங்க. அதனால இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நம்மளோட மிகப்பெரிய குறிக்கோள் வந்து என்ன இருக்குன்னா, எப்படியாவது ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்து ஆட் ஆகி ஒட்டு மொத்தமா ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து சேரணும் அப்படின்றதுதான் நம்மளோட சின்ன ஆசையா வந்து இருக்கு. இந்த வருஷம் அது நிறைவேறுதா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். உண்மையிலே இந்த அளவுக்கு வந்து நமக்கு வியூஸ் வந்திருக்கு அப்படின்னா இதுக்கு காரணமே நீங்க தாங்க. அந்த அளவுக்கு வந்து கிரிக்கெட்டுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி நிறைய சப்போர்ட்டை வந்து நீங்க வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. சில சமயம் வந்து கிரிக்கெட் மேட்ச்லாம் வந்து அன்டைம்ல வந்து முடியும் போது நான் வந்து நினைப்பேன், ஐயோ இந்த டைம்ல போய் வீடியோ போடணுமா அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனா பல பேர் வந்து நம்ம வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் போடுவாங்க, இன்னக்கா மேட்ச் முடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் வந்து வீடியோ போடாம இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து தோணும், ஐயோ மேட்ச் முடிஞ்ச உடனே வந்து வீடியோ போடணும், நமக்காண்டி எத்தனை பேர் வந்து வெயிட் பண்றாங்க, அதனால கூடிய சீக்கிரம் வந்து வீடியோ போடணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வேர்ல்டு கப் எல்லாத்துலயுமே வந்து அடுத்தடுத்து வீடியோஸ் போட வந்து ஆரம்பிச்சேன். அதனால இதே மாதிரியே வந்து தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க அப்படின்றதுதான் என்னோட ஆசையா வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாம நம்மளோட சேனல்ல இந்த வருஷத்துல இருந்து ஃபினான்ஸ் டாபிக்ஸையும் வந்து கவர் பண்ண போறோங்க. ஏன்னா என்னதான் ஸ்கூல் காலேஜஸ்ல வந்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாலும் வட்டி கணக்கு இப்ப யாருக்குமே வந்து தெரிய மாட்டேங்குது. இந்த ஒரு விஷயத்த அட்வான்டேஜா பயன்படுத்திக்கிட்டு பேங்க்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மக்களை வந்து ஈஸியா வந்து ஏமாத்திடுறாங்க. இந்த மாதிரி ஏமாறாம நம்ம எப்படி வந்து தப்பிக்கிறது? ஒரு கிரெடிட் கார்டை வந்து வாங்கினா கூட இதுல வந்து நம்ம எப்படி வந்து யூஸ் பண்றது? இப்ப நம்ம வந்து ஹோம் லோன் வந்து வாங்குறோம் அப்படின்னா அதுல அதிகமான பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணாம எப்படி வந்து இந்த லோனை வந்து கட்டுறது? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம கவர் பண்ணி டெய்லி ஒரு வீடியோன்னு சொல்லிட்டு போட போறோம். இது வந்து நிறைய பேத்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். ஏன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ரெண்டு மூணு ஃபினான்ஸ் வீடியோ வந்து போட்டிருக்கோம். இதுக்கு மற்ற வீடியோக்கு வர சப்போர்ட்டை விட இந்த வீடியோக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆதரவுகள் வந்து வருது. இப்ப கூட நம்ம ரீசெண்டா வந்து சொந்த வீடு வாங்குறது பெஸ்டா, வாடகை வீடு வாங்குறது பெஸ்டா, யூபிஐ டிரான்சாக்ஷனை பத்தி இந்த மாதிரி எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இதுக்கே நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிருக்கு. அதனால இப்படியே டெய்லி வந்து இதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எங்க கிட்ட வந்திருக்கு. அதனால எந்த மாதிரி வீடியோஸ் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தையும் என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் வந்து நமக்கு ட்ரிபிள் டமாக்காவா வந்து இருக்க போதுங்க. ஃபர்ஸ்ட் டமாக்கா என்னன்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எலெக்ஷன் வந்து வருது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம எலெக்ஷனை வந்து மேக்சிமம் கவர் பண்ணி வீடியோஸ் எல்லாமே வந்து போட போறோம். தமிழ்நாட்டுல உள்ள முப்பத்தொன்பது தொகுதியையும் புதுச்சேரியில உள்ள ஒரு தொகுதி டோட்டலா வந்து ஃபார்ட்டி தொகுதிகளையுமே வந்து பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி கருத்து கணிப்பு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து வீடியோவா கவர் பண்ணி போட.
அதுக்கப்புறம் மார்ச் மாசம் வந்து நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஐபிஎல் வேற வருது. இந்த தடவை வேற இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய பிளேயர்ஸ் வந்து கோடிக்கணக்கில் கொடுத்து எடுத்திருக்காங்க. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து எப்படி இருக்கு, ஐபிஎல்ல வந்து என்னெல்லாம் நடக்குது அப்படின்றதையும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவர் பண்ண போறோம். அதுக்கப்புறம் ஐபிஎல் முடிஞ்ச கையோட வந்து ஜூன் மாசம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து நடக்க போகுது. ஆனா இதை வந்து நம்ம கவர் பண்ணி வீடியோ எடுக்கிறது தாங்க ஒரு சிக்கலான விஷயமா வந்திருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து அமெரிக்கால வந்து நடக்கிறதுனால மேக்சிமம் வந்து மேட்ச் வந்து மிட் நைட்ல தான் வந்து நடக்கும். அதனால நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, ஐயோ மிட் நைட்ல வந்து மேட்ச் நடக்குதே நம்மளால மேட்ச் பார்க்க முடியாம போயிருமோ அப்படின்லாம் வந்து நீங்க யாருமே வந்து கவலைப்படாதீங்க. எந்த டைம் மேட்ச் நடந்தாலும் நம்ம வந்து அதை பார்த்துட்டு உடனே வந்து நம்ம அப்டேட் கொடுக்க தான் வந்து செய்வோம். அதனால நீங்க மேட்ச் பார்க்கலனா கூட பரவாயில்ல, நம்மளோட வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி டெய்லி அப்டேட் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சோ அதே மாதிரி புது வருஷமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் நம்ம சேனலுக்கும் சரி, நம்ம சேனலோட ஃபாலோவர்ஸ்க்கும் சரி, வியூவர்ஸ்க்கும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வருஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இறைவன் கிட்ட வந்து வேண்டிக்கலாம். Okay friends, bye.